10 ரூபாய்க்கு பச்சை மிளகாய் வாங்கினா போதும், 10 நாள் கூட தாராளமாக சாப்பிடலாம் அப்படின்னா உடனே செய்வீங்க. நாவில் நீர் சொட்டக்கூடிய மாதிரி இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டேஸ்ட்டுக்கு நீங்களே அடிமையாகிருவீங்க. இப்போ நான் 10 ரூபாய்க்கு பச்சை மிளகாய் வாங்கி பச்சை மிளகாவை நல்லா கழுவி எடுத்ததுக்கு அப்புறமா மேலே கட் பண்ணாமல் நடுவில் மட்டும் கீறு போட்டு எடுத்துக்கிறேன். 100 கிராம் பச்சை மிளகாவுக்கு 30 கிராம் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு 100 ml தண்ணியில் நல்லா நம்ம கரைச்சி எடுத்து வச்சாச்சு. ஒரு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 5 டேபிள் ஸ்பூன் ஆயில், கடுகு மட்டும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, 2 பிஞ்ச் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ ஒரு மூடியை போட்டு மூடி 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு 100 ml தண்ணியில் கரைச்சி வச்சுருக்க புளியவும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக நமக்கு மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம், எந்த மசாலாவுமே சேர்க்கக்கூடாது. இதை ஒரு மூடியை போட்டு மூடி நல்லா சிம்மில் வச்சு குக் பண்ணுங்கள். நல்லா இந்த மாதிரி ஆயில் பிரிஞ்சு வந்ததும் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு இறக்குங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு 10 நாள் வரைக்கும் சாப்பிட்லாம்.